வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்வதமலை பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். போன தடவை மாதிரி லேட்டாக ஆகாத இந்த தடவை வெளிச்சத்திலே போயிட்டுருக்கோம். அதாவது ஒரு நாள் முன்னாடியே போகிறோம். போயிட்டு அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு விடிகாலம் மலைக்கு ஏறிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த டைம் ரூட்டு பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம், அரூர், செங்கம் போயிட்டு நம்ம அப்படியே பர்வதமலை போகலாம். பைபாஸ்லேயே போகலாம். போன தடவை மாதிரி ரொம்ப உள்ள சுற்றி போக வேணாம், ரோடு டேமேஜாக இருந்துச்சு இல்லை, அதனால் நம்ம பைபாஸ்லேயே போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே வண்டியை பார்க் பண்ணிட்டு உங்களை திரும்ப மீட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்வதமலை ரீச் பண்ணிட்டோம். நம்ம ரீச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டிக்கெட் வாங்கி வண்டியை உள்ற விட்டுட்டு நம்ம வாங்க தொடர்ந்து கிளம்பலாம். போன தடவை தான் நம்ம சாமியை பார்க்க முடியல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 6:15 ரேஞ்சுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு நம்ம தொடர்ந்து போகலாம் அப்படின்ட்டு பார்த்தா இங்கேருந்து நம்ம கோபுர தரிசனம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக முகில்ல பாதி தெரிஞ்சும் பாதி தெரியாதும் இருக்குது. இந்த ஒரு வியூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் பச்சை அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு மெயின் கேட்டு வழியாக தொடர்ந்து நம்ம உள்ள போகலாம் வாங்க. மெயின் கேட்டை கிராஸ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் இருப்பார். அவருக்கும் ஒரு கும்பிட போட்டு நம்ம தொடர்ந்து உள்ள போகலாம். ஏன்னா நம்ம இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாது, நல்லா சாமி பார்க்கணும், டைமு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம எங்கேயுமே வேஸ்ட் பண்ணாத கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் கொஞ்சம் வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க எங்கள் கூடயே. போன டைம் நம்ம வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணிட்டோங்கிறதோட நம்ம அர்ஜென்ட்டில் அதை கவனிக்காத விட்டுட்டோம். அது என்ன இடம்னு இப்போ நம்ம வாங்க அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது தான் இந்த இடம். பார்த்தீங்கன்னா நம்ம வர பக்தர்களுக்காக 24 ஹவர்ஸும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கப்படும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பிளேட்ஸ்லாம் நல்லா வாஷ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மன திருப்திக்காக ஒரு டைம் நாமளே போய் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அன்னதானம் வாங்கிட்டு சாப்பிட்டு அப்படியே தொடர்ந்து மலையேற்றத்தை கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் நல்லா சுட சுட போட்டாங்க. வாங்கிட்டு போய் ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். அப்போ தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க போல். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சாப்பிட்றது ரொம்ப லேட் ஆகுது. அப்படி இருந்தும் நம்ம சீக்கிரமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால சுட சுட சாப்பிட வேண்டியதாக இருந்துச்சு. சாப்பிட்டு நம்ம பிளேட்ஸ்லாம் வந்து நம்ம இன்னொரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்த இடத்துல வச்சுட்டு நம்ம பார்க்கலாம், நம்ம வேலையை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த அன்னதான கூடத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் போர்டு இருக்குது. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா அன்னதானத்தில் வந்து யார் வேணுமானாலும் பங்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வகையில் வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பரு, அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே வரவங்க மட்டும் இல்லாத இங்கே வர முடியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து இந்த அன்னதானத்தில் பங்கேற்றுக்கலாம். பங்கேற்றுக்கிட்டு நம்ம ஈசனோட அருளை நீங்களும் பெறலாம். அன்னதானம்னா நல்லா சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்தது அப்படியே கொஞ்சம் நடந்து வந்தோம்னா படி ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு படி, மெயின் என்ட்ரன்ஸும். அப்படியே சாமி கும்பிட்டு நம்ம வாங்க தொடர்ந்து படி ஏறலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம எல்லா படியுமே முடிச்சிட்டோம். மொத்த படி பார்த்திங்கன்னா 1263 படி. அந்த படியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்பாதை வழியாக தொடர்ந்து பயணிக்கலாம். முடிஞ்ச வரலும் கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கற்பாதைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம இரும்பு படிப்பாதை வழியாக போயிட்டுருக்கோம். இரும்பு படிப்பாதை தான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப கரடு முரடான பாதையும் கூட. ஏன்னா எதுவுமே ஸ்டெப்ஸ் இருக்காது, கல் மேலே கால் வச்சு தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு படிப்பாறையும் முடிச்சுட்டு நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். வியூ பாயிண்டில் தான் அந்த வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வியூவை பார்த்துட்டு திரும்ப கண்டினியூஸாக போகலாம் வாங்க. வியூ பாயிண்ட்லேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு திரும்பி பார்த்தோம்னா நம்ம கீழேருந்து வந்த தடம் தெரியும். பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ எவ்வளோ தூரமோ இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு யோசனை வந்தது. எப்படியோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சைடில் இருக்க வியூஸ்லாம் பார்த்துட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறை வழி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம அதில் தான் தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கிறோம். வாங்க, முடிஞ்ச வரலும் பார்த்து நீங்கள் வந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக வாங்க. எந்தவித சேஃப்டி எதுவும் கிடையாது. நாம் தான் கொஞ்சம் பிடிச்சி ஏறிக்கணும். கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக வாங்க. இந்த கடப்பாறை பாதையில் பார்த்தீங்கன்னா சில இரும்பு ஸ்டெப்ஸ்லாம் இது மாதிரி அங்கங்கே இருக்குது. அந்த இரும்பு ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க, ஏனோ தானோன்னு வராதிங்க. பாதையில் இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பாறையில் ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் சொல்ல முடியாது, ஸ்டெப்ஸு மாதிரி மார்க் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் காலை நல்லா க்ரிப்பாக வச்சு ஏறி போகிறது பெஸ்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வீடியோ வந்து சரியாக ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருட்டாயிருச்சு. அந்த ஒரு ரீசனால் வீடியோ வந்து எடுக்கல. ஜஸ்ட் ஒரு மேலே போய் மெயின் கோபுரத்தை மட்டும் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். நான் முன்ன சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி இரும்பு ஸ்டெப்ஸு வரும் பார்த்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படி மாதிரி மார்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதை விட இன்னும் சின்னதாக கூட இருக்கும். அதனால் முடிஞ்சாலும் ஜாக்கிரதையாக வாங்க. ஸ்டெப்ஸுன்னெலாம் அதை நினைக்காதீங்க, ஸ்டெப்ஸுன்னு சொல்லவும் முடியாது, அது ஒரு மார்க் அவ்வளோதான். அது கொஞ்சம் தூரம் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நம்ம டாப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல வியூ தெரியும். நம்ம அந்த மண்டபம் மட்டும் தான் தெரியும். அது இன்னும் கொஞ்சம் மேலே போனால் தான் நம்ம மெயின் கோபுரம் தெரியும். மண்டபத்தை அப்படியே பார்த்துட்டு தொடர்ந்து போகலாம் வாங்க. தொடர்ந்து நம்ம நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் டவர் மாதிரி இருக்குது. அந்த வாட்ச் டவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிவனோட காலடி தடம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து மேலே ஏறுறதுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்ச் டவர் வழியாக தான் ஏறி போவாங்க. ஆனால் வந்து அது வந்து சரியான முறை கிடையாது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாம் இதில் தான் இறங்கி போகணும், அந்த வாட்ச் டவர் வழியாக தான் ஏறி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது சாமி பார்க்க போகிறப்ப இப்படி போயிட்டு சாமி பார்த்துட்டு அந்த வாட்ச் டவர் வழியாக தான் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு நாமளும் அந்த வாட்ச் டவர் வழியாக ஏறாத கீழே இருக்கிற ஸ்டெப்ஸில் ஏறுறோம். இந்த ஸ்டெப்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலாகவும் ரொம்ப செங்குத்தாகவும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பாறைகளுக்கு இடைப்பட்ட இருக்குது. நம்ம ஒன்றும் பயமில்லாத ஏறலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஏறணும். இல்லை எனக்கு இந்த ரூட் வந்து பிடிக்கல, நான் வாட்ச் டவர் வழியாக ஏறுறேன் அப்படின்னாலும் இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ச் டவர் வழியாக தான் போகிறோம். அதை சுற்றி தான் நாம் வந்து அங்கே கீழே போகிறோம். திரும்ப இதுக்கே ஸ்டெப்ஸும் இருக்கும் வாட்ச் டவருக்கும். நம்ம அதில் கூட தொடர்ந்து ஏறி போகலாம். ஆனால் அந்த வாட்ச் டவரில் வந்து இறங்குறத யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொன்னதுனால நாங்கள் இது மாதிரி சுற்றி போகிறோம். இந்த வாட்ச் டவர் வழியாக நம்ம போனோம்னா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்ச் டவரில் இருக்கிற சீட்டில் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் பேலன்ஸில் நம்ம விழுந்துருமோ அப்படின்ட்டு ஒரு தாட் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் பேலன்ஸ் பண்ணியும் இந்த வாட்ச் டவரில் ஏறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வித கஷ்டமான பாதையும் முடித்து மலைக்கு மேலே இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸில் ஏறி முடித்தோன்னே நம்ம வந்து கோபுரத்தை அடைஞ்சிருவோம். அப்படியே தொடர்ந்து ஏறலாம் வாங்க. கடுமையான மலையேற்றத்துக்கு பின்பு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம வாங்க ஈசனை தரிசிக்க போகலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உள்ற போகலாம் அப்படின்ட்டு எய்ம் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தில் தான் வந்து நம்ம கோயில் அர்ச்சகர்கள்லாம் வந்து தண்ணி பருகுனதாக சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த குளத்துல வந்து நம்ம யாருமே தண்ணி குடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து அசுத்தமாக இருக்குது. அதை அப்படியே தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்து சாமி தரிசனம் செய்ய போகலாம். வாங்க சாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரோம். எங்கேயுமே இல்லாத மாதிரி இந்த பர்வதமலையில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவனுக்கு நாமளே வந்து தீபாராதனையும் காட்டினா நெய் விளக்கும் வந்து காட்டலாம். இது வந்து வேறு எந்த கோயில்லையுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் இந்த பர்வதமலையினுடைய மிகப்பெரிய சிறப்பு. நாமளே வந்து சிவனை அருகில் போய் தொட்டு வணங்கிட்டு சிவனுக்கு தீபாராதனையும் காட்டலாம், சிவனுக்கு வந்து நெய் விளக்கு ஆராதனையும் காட்டலாம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி தான் நாங்களும் வழிபட்டோம். இதுதான் இந்த கோயிலில் உள்ள முக்கியமான சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்துட்டோம். திரும்ப ஒரு தடவை வந்து நம்ம ஃபுல்லாக கோயிலை சுற்றி வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் திரும்ப ஒரு தடவை அப்படியே கோயிலை சுற்றி வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ந்து வாங்க கீழே இறங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டன் இறங்கிட்டுருக்கோம். இப்போ நாம் சாமி தரிசனம் செய்ய போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறை வழியாக போனோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரப்போ அதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இறங்கும் பாதை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. நம்ம அது வழியாக தான் ரிட்டன் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கடப்பாறை பாறை வழியாக போகாமல் இறங்கும் பாதை வழியாகவே திரும்ப நம்ம ரிட்டன் கீழே இறங்குறோம். இந்த இடமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்சேஃப் தான் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் அப்படி வந்து நம்ம வந்து பயமில்லாத ரிட்டன் இறங்கலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கே தெரியும், ரொம்ப செங்குத்தாக இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்குது. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அன்கம்ஃபர்டபுளாக தான் நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டன் இறங்கி வியூ பாயிண்ட் பார்த்த இடத்துக்கு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தியாகமலை அப்படின்ட்டு ஒரு மலை இருக்குது. சரி, அங்கேயும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயும் போகலான்ட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். பர்வதமலையே பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப செங்குத்தாக இருக்குது. அது இல்லாத மண் வந்து சின்ன சின்ன கற்கள் நிறையா இருக்கிறதுனால வந்து ஸ்லிப் ஆகுது கால். அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இந்த பாறையில் வந்து ஒரே ஒரு லிங்கம் வரைஞ்சிருக்காங்க, அது மட்டும்தான். இதுல வந்து தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் வரவே தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடலாடி ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்ட்டு ஒரு இன்டிமேட் போர்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சரி, நம்ம அந்த ஆசிரமத்தையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்து வழியாகவே பயணிக்கிறோம். மெயின் ரோடு வழியாக வந்து போகலை. இந்த பாதையை தாங்க நம்ம உண்மையாலுமே மலைப்பாதைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த வித ஆல்ட்ருமே பண்ணலை, எந்த வித ஸ்டெப்ஸு கல் பதிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாத சும்மா மக்கள் போயிட்டு வர்றதுக்கு ஒரு சிங்கிள் தடம் மட்டும்தான் இருக்குது. கல் மேலே தான் ஏறி கால் வச்சு போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னொரு சவாலான விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோட் சைடில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா மரத்தில் இருந்து காய் விழுந்துருக்குது. அந்த காய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி உருண்டை உருண்டையாக இருக்கிறதுனால அதுவும் காலை வச்சா ரொம்ப ஸ்லிப் ஆகி விட்டுருது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி 2 பேர் வராங்க. நாங்கள் வந்து அவங்ககிட்ட கேட்குறோம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறோம். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது இந்த ரூட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதில் போகாதீங்க, நீங்கள் அந்த ரூட் வழியாக கூட போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் கேட்போமா? கேட்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால் நம்ம இதிலேயே போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலையிலிருந்து கிட்டத்தட்ட கீழே இறங்கி வந்துட்டோம். சமதளத்துக்கு இப்போ பக்கமாக இறங்கிட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குகை மாதிரியே ஒரு அமைப்பில் வந்து நடந்து வர மாதிரி இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா த்ரில்லிங்காக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம மலை விட்டு கீழே இறங்கிட்டோம். இதுதான் வந்து நம்ம கடலாடி ஆசிரமம் வழியாக போகிறதுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இதிலிருந்து தான் நம்ம நடைபாதையை ஆரம்பிக்கணும். மலைப்பாதைங்கிறது இதிலிருந்து ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மலைப்பாதை ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு சிவன் இருக்கார். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ரைட் சைடு திரும்பி நாம் பார்க்கலாம் மலைப்பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த பாதை பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆகிராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிக தூரம் நடக்கணும், ரொம்ப ஸ்லோவில் நடக்கணும். அதனால் வந்து எல்லோரும் இந்த பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஏகப்பட்ட சிரமத்தில் தான் நம்ம அந்த தடத்துக்கு போகிறோம். அதை விட சிரமங்கிறப்ப இது நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த தடத்துலேயே போகலாம். அப்படி மீறி இந்த தடத்தில் தான் நம்ம போகணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனதைரியமும் வேணும். உடம்பு களைக்காத இருக்கிறதுக்கு வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில எந்த கடையுமே கிடையாது. யாருமே வந்து மக்களும் வரமாட்டாங்க. நாம் பார்க்கல சோலோவாக ரைட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எல்லாம் இந்த ரூட்டு சைட் பண்ணி நான் பர்வதமலை ஏறணும், சிவனை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு 100% அட்வென்ச்சருக்கு நான் கேரண்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கடலாடி ஆசிரமம். இந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே எப்படி நம்ம அன்னதானம் வழங்குறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அன்னதான மண்டபம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஏதோ விசேஷம் போல், அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப டெக்கரேட்லாம் பண்ணி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாம் வாங்க அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு திரும்ப கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இங்கேருந்து கடலாடி போகிறதுக்கே இன்னும் நடந்து போனால் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தான் நம்ம தென் மாதிமங்கலம் போய் திரும்ப அங்கேருந்து தான் நம்ம நடந்து தான் வந்து நம்ம கார் பார்க்கிங் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். வாங்க தொடர்ந்து போவோம். இப்போ நம்ம பஸ்ஸிலிருந்து இறங்கி வந்து கார் பார்க்கிங் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குது. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு 1,08,000 ருத்ராட்சியாலேயே ஆன லிங்கம் ஒன்று வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு நம்ம கார் பார்க்கிங் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.